இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு புத்தகம், எல்லாரும் வாசிக்க வேண்டிய ஒரு புத்தகம். புலிப்பால் நாவினால் சுட்டவடு என்கிற ஒரு புத்தகம். ஏன் இதை வாசிக்கணும் அப்படின்னா, இது வரைக்கும் பேசுனவங்க எல்லாமே ரொம்ப உணர்ச்சி பூர்வமாக பேசுனாங்க. எனக்கு ஏன் இந்த புத்தகத்தை ஐயா கொடுத்தாங்க அப்படின்னா, ஒரு Dalit ஆ இருக்கிற ஒரு ஒடுக்கப்படுத்தப்பட்ட ஆதிதிராவிடர் சமூகத்தில் இருக்கிற ஒருத்தர் தன்னுடைய 80 ஆண்டுகால வாழ்வை வந்து ஒரு தன் வரலாறாக எழுதியிருக்கிறார். ஒரு மாற்று சமூகத்திலிருந்து வர்ற ஒருத்தர் நிச்சயமாக இந்த நூலை வாசிச்சா சுயசாதி விமர்சனம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை அண்மையில் நிறைய கேள்விப்பட்டுட்டே இருக்கிறீங்க. நிச்சயமாக இந்த நூலை முழுக்க வாசிக்கிறப்ப எனக்கு ஒரு பெரிய குற்ற உணர்ச்சியாக இருந்தது. நாங்கள் சிறு வயதிலிருந்து படிக்கிற காலகட்டத்தில் நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. அண்மையில் சிவகாமி ஐஏஎஸ் நினைக்கிறேன், அதிகமாக சாதிய வன்முறை நடக்கக்கூடிய, சாதிய தீட்டு சார்ந்த தீண்டாமை நடக்கக்கூடிய ஒரு மாவட்டமாக இந்த சிவகங்கை மாவட்டத்தையும் திருநெல்வேலி மாவட்டத்தையும் சொல்லுவோம். அந்த மாவட்டத்தில் பிறந்து வளர்ந்த ஆள் நான். நாங்கள் சிறு வயதில் இருக்கிறப்ப இந்த குரு பூஜைன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதில் நடக்கக்கூடிய அட்டூழியங்கள்லாம் பார்த்து பார்த்து உணர்ந்தவாள். முதுகலை படிக்க வரும்போது தான் நிறைய புத்தகங்கள் வாசிக்கிறப்ப இந்த சாதிங்கிறது எவ்வளவு ஒரு பொய்யான ஒரு விஷயம் அப்படிங்கிறத எங்களால் உள்வாங்க முடிஞ்சது. இந்த நூல் வந்து என்ன அப்படின்னா, ஐயா அவர்கள் ஒரு 13 அத்தியாயங்களாக இதை எழுதியிருக்கிறார். இந்த 13 அத்தியாயத்தில் பக்தி செய்த கொலை, பள்ளி பருவத்திலே கல்லடியும் சொல்லடியும், அடிக்கு ஒத்தடம் கொடுத்தவர்கள், பல்கலைக்கழகம் தந்த பாடங்கள், காரல் மார்க்சா தந்தை பெரியாரா, சாத்திர சோதனைகள், நெஞ்சில் நிற்கும் நினைவுகள், பேராசிரியர் பணியும் அவருடைய திருமணமும், மதவாதிகளுடன் ஒரு மல்லுக்கட்டு, திருவாரூர் நினைவலைகள், பணி ஓய்வும் எழுத்து பணியும், முடிவுரைக்கு பதிலாக முன்னுரை. இதுல சொல்ல வர்ற விஷயம் என்ன அப்படின்னா, அவருடைய சொந்த கிராமத்திலிருந்து அவர் அடுத்து பள்ளிக்கூடத்துக்கு போறாரு. சொந்த கிராமத்துல மிக கொடூரமாக தீண்டாமை சார்ந்த ஒரு துன்பத்துக்கு உள்ளாக்கப்படுறாரு. அடுத்து அங்கிருந்து பள்ளிக்கூடம் போறாரு. பள்ளிக்கூடையும் இதையே அவருக்கு வந்து திரும்ப திரும்ப அந்த சாதிய தீண்டாமையை கொடுக்குது. உயர்கல்வி போறாரு, உயர்கல்வியும் இந்த சிக்கல் நடக்குது. எங்க அப்படின்னா அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல. சரி, படிச்சு முடிச்சு அடுத்து பணிக்கு போறாரு, பேராசிரியர் பணிக்கு. பேராசிரியர் பணியிலையும் இந்த சிக்கல் நடக்குது. இந்த சிக்கலை காலங்காலமாக பார்த்து பார்த்து பழகிய ஒருத்தர் இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு அவர் யோசிக்கிறப்ப ஒரு 4 விஷயங்களை அவர் பட்டியலிடுறார். ஒன்று அப்படின்னா, இந்து சமயம் என்கிற ஒரு சனாதன தர்மமா இருக்கக்கூடிய அந்த மதம். ரெண்டாவது என்ன அப்படின்னா, அந்த மதங்கள் உருவாக்கிய கடவுள் சார்ந்த விஷயம், அப்புறம் சாதி, அப்புறம் சாஸ்திரங்கள், இதெல்லாம் என்ன பண்றாரு அப்படின்னா சுக்கு நூறா அவருடைய பரிசோதனை முயற்சி மூலமாக அதை உடைச்சு உடைச்சு தன்னுடைய வாழ்வியல் அனுபவங்களிலிருந்து அவர் எடுத்து காட்டுறார். ஏன் வந்து கிராமத்திலிருந்து இப்ப படிச்சு கல்வி நிலைக்கு வந்த பின்னாடி இந்த சூழலை இத்தனை சுதந்திர ஆண்டுகள் வாங்கிய பின்பும் ஏன் நான் வந்து இதை அனுபவிக்கிறேன், இதுக்கு என்ன காரணம், இதுதான் இது காரணம். இதெல்லாம் பொய் புரட்டாக இந்து சனாதன தர்மத்துல திரும்ப திரும்ப இந்த சமூகத்துல கற்பிக்கப்படக்கூடிய, தொடர்ந்தே கற்பிக்கப்பட்டு வரக்கூடிய மற்றவர்களால் திரும்ப திரும்ப எனக்கு அந்த துன்பம் வந்து திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்திக்கிட்டே வருது. அதனாலதான் இந்த புத்தகத்துக்கு ஏன் பேர் வச்சுங்கிறத அதுக்கு காரணத்தை சொல்றார் பாருங்க. கல்வி கற்க முன்னெடுத்த ஒவ்வொரு அடியிலும் சாதியின் பெயரால் தடைகளை சந்திக்க நேர்ந்த நூலாசிரியர் ஒவ்வொரு முறை தன் சாதியை குறிப்பிட்டு இழிவாக பேசி தன் நம்பிக்கையை இச்சமூகம் காயப்படுத்திய வரலாறை நாவினால் சுட்டவடு என்று பெயரிட்டு எழுதியிருக்கிறார். ஒண்ணு, ஏன் புலிப்பால்னு பேர் வந்துச்சு அப்படின்னா Ambedkar உடைய மேற்கோளை காட்டுறாங்க. கல்வி என்பது புலிப்பாலை போன்றது, ஒரு முறை அதை பருகிவிட்ட ஒருவரால் கம்பீரமாக உருமவே இயலும் அப்படின்னு Ambedkar உடைய அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, கல்விதான் இந்த சாதியை உடைக்கிறதுக்கு மிக முக்கியமான ஒரு ஆயுதம் சொல்றார். ஆனா இங்க உண்மையாவே நடக்கிறது அதுக்கு முரணாக இருக்கு தன்னுடைய வாழ்க்கையில. அதுவும் இன்னைக்கு தொழில்நுட்பம் சார்ந்து வளர்ந்த காலகட்டத்தையும் நவீன தீண்டாமையாக திரும்ப திரும்ப சாதி வந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிறத தன்னுடைய வாழ்க்கையில உணர்றார். இந்த நூலை முடிக்கிறப்ப கூட என்ன சொல்றார் அப்படின்னா, இதுக்கு முடிவே கிடையாதான்னு கேட்கிறார். இன்னொரு முக்கியமான விஷயம், குறிப்பா இந்த காவிரி டெல்டா பகுதிகளில் மார்க்சிய இயக்கமும் திராவிட இயக்கமும் மிக பரவலாக வளர்ந்த ஒரு சூழல் இதே பகுதியில். ஆனா இந்த பகுதியில தான் சாதிய தீண்டாமையும் அதிகமாக இருக்கிறது அப்படின்னு நிறைய வரலாற்று சம்பவங்களையும் அடுக்கிட்டே வர்றார். ஒரே ஒரு 2 சான்று மட்டும் வரும். ஏன் இந்த நூல்ல இருந்து ஒரு முக்கியமான விஷயம்னா, ஒரு இடத்துல அவர் வந்து கல்லூரியில பேராசிரியர் இருக்கிறாரு, கேப்டன் இதுல போட்டிருக்கிறாங்க. அவர் வந்து என்சிசில அவர் ஏஎன்ஓ, அவர் அண்டர் ஆபீசரா இருந்திருக்கிறாரு. அவர் எல்லா மாணவர்களுக்கும் தேசிய மாணவர் படைக்கு தலைமையான ஆள். அவருடைய அறைக்கு வெளியில கேப்டன் பேராசிரியர் கலிய பெருமாள் போட இடத்துல ஒருத்தர் அதை எடுத்துட்டு பறையன் கலிய பெருமாள் ஒட்டிட்டு போயிட்டார். ஒட்டிட்டு போன உடனே அங்க இருக்கிற பல பேர் வந்து கொந்தளிச்சு அந்த மாணவர்கள் வந்து அவர்கிட்ட சொல்றாங்க, புகார் அளிக்கிறாங்க, அந்த பையனை சும்மா விடக்கூடாது அப்படின்னு. அங்க இருக்கிற முதல்வர் பேராசிரியர்லாம் கொந்தளிச்சு வர்றாங்க. அவர் சொல்றாரு, அந்த மாணவனை எதுவும் செய்ய வேணாம், யதார்த்தமாக இந்த சமூகத்துல நடக்கிற ஒரு விஷயம்தான். ஆனா நான் வந்து அந்த சமூகத்தை சேர்ந்த ஒரு ஆள் தானே, வேற சாதியை ஒன்றும் அவன் மாத்தி சொல்லலையே, அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு அவர் சொல்றார் துணிச்சலாக. ஆமா, ஏன்னா எல்லாரும் பெயருக்கு முன்னாடி சாதி பேரை போடுறப்ப நான் போடுறதுல என்ன பிரச்சனை இருக்குன்னு ரொம்ப தைரியமாக துணிச்சலாக சொல்றாரு. இதை பார்த்து அவருடைய மாணவர் ஒருத்தர் என்ன பண்றாரு அப்படின்னா, தன்னுடைய திருமண அழைப்பிதழ்ல தன்னுடைய பேருக்கு பின்னாடி பறையன் அப்படின்னு போட்டுக்கிறார்.
அதை வந்து ஒரு முக்கியமான பதிவா பண்ணியிருக்கிறார். இன்னொரு இடத்துல மூட நம்பிக்கைகளெல்லாம் அடிச்சு நொறுக்கிறார். எங்கெல்லாம் அவருடைய ஒரு அவருடைய மாணவருக்கு ஒரு திருமணம் நடக்குது. அவங்க அம்மா வந்து ஒரு விதவை வந்து தாலி எடுத்து கூடக்கூடாது அப்படின்னு அங்க சண்டை போடுறாங்க அந்த பெண் தரப்புல. அந்த பையன் வந்து ஒத்த காலில் நிக்கிறான். இதுக்கு யாரா காரணம்னா இவரை குற்றம் சாட்டுறாங்க. இவரை வந்து பகுத்தறிவு விஷயங்களை, திராவிட இயக்கம் சார்ந்த பெரியாரிய கருத்துக்களை, மார்க்சியம் சார்ந்த கருத்துக்களை மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுத்ததுனால அவர் அப்படி நிற்கிறாரு, அந்த மாணவன் கெட்டு போறதுக்கு இவர் தான் காரணங்கிறார். ஆனா இவர் சொல்றதை ஏத்துக்கிட்டு அவங்க அம்மாவே தாலி, அப்படி ஒரு பெரிய மாற்றத்தை தன்னுடைய வாழ்க்கையில வந்து உருவாக்கி விட்டவர். ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தன்னுடைய நிறைய பேர் சொல்லுவாங்க, தன்னுடைய வாழ்க்கைக்கும் பேச்சுக்கும் வாழ்க்கைக்கும் இடைவெளி இல்லாம வாழ்றது ரொம்ப குறைவான மனிதர்கள். மேடையில பேசுவாங்க, வெளியில வந்து இதை பத்தி அழகிய பெரியவன் கூட ஒரு கதையில் இருக்கிறார், சிவபாலனின் இடப்பெயர்ச்சி கொடுப்புகள். மேடையில மதம் இல்லை ஜாதி இல்லைன்னு பேசுவாங்க, வீட்டுக்கு போனோடனே மாறிடுவாங்க. இது எதுவுமே இல்லாம ரொம்ப நேர்மையாக உண்மையாக தன்னுடைய வாழ்க்கையில ரொம்ப, அது குறிப்பா சொன்னா Ambedkar உடைய கருத்துக்கள், பெரியாருடைய கருத்துக்கள், மார்க்சுடைய கருத்துக்கள் எல்லாத்தையும் படிச்சு உள்வாங்கி ரொம்ப உண்மையாகவும் நேர்மையாகவும் வாழ்ந்த ஒரு மனிதராக அவர் இருக்கிறாரு. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிடுறாரு, எந்த இயக்கங்கள்லாம் எனக்கு வந்து பகுத்தறிவை சொல்லி கொடுத்ததோ அந்த இயக்கங்கள்லாம் இன்னைக்கு நீர்த்து போச்சுங்கிறார். அதனுடைய உண்மையான அந்த கொள்கையை விட்டு போயிடுச்சு, அது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு, அதுக்கு என்ன காரணம், நீங்க தான் பதில் சொல்லணும் அப்படின்னு கேள்விகளோட அதை முடிச்சிருக்கிறாரு. கட்டாயமாக மாற்று சமூகத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் மாணவர்களும் இந்த அவர் என்ன சொல்றாரு, இன்னைக்கு தன் வரலாறு அதிகமாகிட்டே இருக்கு. கண்டிப்பா அதை நம்ம வந்து வரவேற்கிறோம். ஏன்னா மராட்டியால, அது மராட்டி மொழியில கன்னடத்துல தொடர்ச்சியாக அங்கிருந்து தான் தன் வரலாறு இங்க வந்தது, நம்முடைய Dalit தன் வரலாறுகள். இந்த தன் வரலாறுகள் எழுதப்படுகிற போது இந்த சமூகம் முற்றிலுமாக மாறும் அப்படின்னு அவர் நம்புறாரு. அந்த நம்பிக்கைக்கு ஆதாரமாக இருக்க போகிறவர்கள் இந்த நூலை வாசிக்கிறவங்க. தொடர்ச்சியாக தலித்துகளுடைய தன் வரலாறுகளை நம்ம வாசிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த நூலுடைய மையம் நான் நினைக்கிறேன். ஐயா அவர்கள் இந்த நூலை எழுதியதற்காக நான் ஒரு பெரிய அவருடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப உண்மையாகவும் நேர்மையாக இருக்கு, கண்டிப்பா படிங்க. உங்களுக்குள்ள நிச்சயமாக ஒரு நல்ல மனமாற்றம் வரும். மாற்று சமூகத்தை சேர்ந்த எனக்கு இந்த மாற்றம் வந்திருக்கு. இதுதான் மிகப்பெரிய வெற்றியாக நான் கருதுறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.